கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோசேப்பின் பரிசுத்தத்தை குறித்து ஒரு சில வார்த்தைகள் சொல்லுகிறேன், கேளுங்கள். போத்திபாரின் மனைவி யோசேப்பிடம் கேட்டாள், நித்தம் நித்தம் எனக்கு கொடு ஒரு முத்தம் முத்தம். அதற்கு யோசேப்பின் பதில், நோ முத்தம், என்மேல் இருக்க தேவ சித்தம், அதுதான் பரிசுத்தம். போத்திபாரின் மனைவி யோசேப்பிடம் வந்தாள் கிளாமரா, யோசேப்பிடம் சொன்னாள் நோ கேமரா. போத்திபாரின் மனைவி யோசேப்பிடம் சொன்னாள், பாவம் செய்யலாம் அப்படி. அதற்கு யோசேப்பின் மறுமொழி, தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? அதற்கு போத்திபாரின் மனைவியின் பதில், அப்படியோ இப்படியோ எப்படியோ எனக்கு தெரியாது, எனக்கு பாவம் செய்ய இன்ட்ரெஸ்ட், கலட்டு உன் ட்ரெஸ். ஆம், போத்திபாரின் மனைவி சொன்னாள், வீட்டுல யாரும் இல்ல. அதற்கு யோசேப்பு சொன்னான், நான் கடவுளின் பிள்ளை, நித்தம் நித்தம் என்னை பண்ணாத தொல்ல, நானே வருங்கால தரிசனத்தின் எல்ல. போத்திபாரின் மனைவி பற்றி பிடித்தாள் யோசேப்பின் சட்டை, விட்டு ஓடினான் போத்திபாரின் வீட்டை. தெரிந்தது போத்திபாருக்கு இந்த நாடகம், தப்பிக்க மனைவி பயன்படுத்திக் கொண்டாள் யோசேப்பின் சட்டை சாதகம். ஆம், செய்யாத குற்றத்திற்காக யோசேப்பு சென்றான் ஜெயில், அங்கே கர்த்தர் யோசேப்பிடம் கொடுத்தார் பார்வோனின் ஃபைல். ஆம், யோசேப்பு பாவம் செய்ய இயலாதவன் அல்ல, பாவம் செய்ய விரும்பாதவன். பரிசுத்தத்திற்காக யோசேப்பு வைராக்கியம் பாராட்டினான் என்று வேதம் சொல்லுகிறது. பாவம் செய்வதற்காக விரைந்து ஓடுகிற இந்த உலகத்தில் பாவத்தை ஜெயிக்க விரைவாய் வீட்டை விட்டு விலகி ஓடினவன் தான் இந்த யோசேப்பு. ஆம், தன்னை சிறைப்படுத்துகிற பாவத்தை விட்டு தன்னை சிகரங்களில் உட்கார வைக்கும் பரிசுத்தத்தை பற்றி கொண்டான். வாழ்க்கையிலே உயர்வான நிலையை அவன் அடைந்தான். பாவத்திற்காக ஒத்துப்போவதை காட்டிலும் பரிசுத்தத்திற்காக செத்துப்போவதே மேல் என பரிசுத்தத்திற்காக வாழ்ந்து காட்டினான். தன் வாலிபத்தை ஜெயித்து காட்டினான். நாமும் யோசேப்பை போல பரிசுத்தத்திற்காக வைராக்கியம் பாராட்டுவோம். நம்முடைய வாழ்க்கையில் ஜெயித்து காட்டுவோம். கர்த்தர்தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.